தமிழ் மீடிய பிள்ளைகளுக்கும் சிங்கள மீடிய பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சிங்கள மீடிய பிள்ளைகள் கவனியம்மா, ஒரு தேவையோட தந்த நிலைமையை, உண்மை நிலைமையை உணர்ந்த பிள்ளைகள் சிங்கள மீடிய பிள்ளைகள் கஷ்டப்பட்டு ஆரம்பத்திலிருந்து படிக்கும். அதே எங்கட தமிழ் மீடிய பிள்ளைகள் என்ன செய்யும்னா, தாய் தகப்பன் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை உணரவும் மாட்டுச்சு, கண்டுகொள்ளவும் மாட்டுச்சு. ஆகவே அந்த பிள்ளை படிப்பு ஆரம்பத்திலே பிள்ளைகள் விழுந்தாச்சு. ரெண்டாவது பிள்ளைகள் சிங்கள மீடிய பிள்ளைகள் யோசிக்க எப்படின்னா, இது எங்கட நாடு, இந்த நாட்டுல எல்லாமே நாங்க செய்யணும். அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தா என்ன, பிரைவேட் ஜாப்பாக இருந்தா என்ன, எல்லா விதமான தொழிலும் நாங்க தான் செய்யணும். ஆகவே நாங்க கட்டாயம் படிச்சாகணும்ன்ற ஒரு தேவை இருக்கு. அதே டைம்ல பிள்ளைகள் தமிழ் மீடிய பிள்ளை யோசிக்குது, எங்களுக்கு இந்த நாட்டுல ஜொப் செய்ய இயலாம போனால் வெளிநாட்டுல போயிட்டு சரி ஜொப் செய்யலாம் ஒரு எண்ணம் கொண்டு படிக்குது இல்ல. அதனால பிள்ளைகள் உள்நாட்டிலையும் தொழில் இல்ல, வெளிநாட்டிலையும் தொழில் இல்லாம கஷ்டப்படுது. இதுதான் உண்மை. அதே மாதிரி பிள்ளைகள் சிங்கள மீடிய பிள்ளைகள் டீச்சர்ஸ் மார மதிக்கிறதுல ஆக உச்சகட்டத்துல இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா பிள்ளைகள், தாய் தகப்பனுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ்ல டீச்சர்ஸ் மார சிங்கள மீடிய பிள்ளைகள் மதிக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல பிள்ளைகள் தமிழ் மீடிய பிள்ளைகள் இருக்கே, தாய் தகப்பனையும் மதிக்கிறல்ல, டீச்சர்ஸ் மாரையும் மதிக்கிறல்ல. யாருமே உங்களோட பிள்ளைகள் தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, குடும்ப பிரச்சனை இல்லை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அமைகிற டீச்சர் உங்களை கட்டாயம் வழி நடத்தணும். ஆகவே நீங்க வழி தவறுற நேரம் பிள்ளைகள் உங்களை அன்பாகவோ அல்லது கண்டிப்பாகவோ அணுகுற நேரம், இந்த வயசு உங்களுக்கு நல்லா தெரியும், புத்திய சொன்னாலும் அது பிழை மாதிரி தான் விளங்கும். இப்ப நீங்க என்ன செய்றீங்க? அந்த டீச்சர்ஸ் மார நீங்க மதிக்கிறீங்க இல்ல, கடைசியில டீச்சர்ஸ் மாற கோபத்துக்குள்ளாகிறீங்க. இதனால என்ன நடக்குன்னு சொன்னா, முதலாவது ஃபெயிலியர் பிள்ளைகள் உங்களோட ஏ லெவல் ரிசல்ட்ஸ் ஃபெயிலியர் ஆகுது. ரெண்டாவது ஃபெயிலியர் பிள்ளைகள், நீங்க ஏ லெவல் ஃபெயில் பண்ணுவீங்களே, அதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு ஜொப்புக்குள்ள போக இயலாது. இப்ப வேற வழியில ட்ரை பண்றீங்க முன்னுக்கு போறதுக்கு. அதுல பிள்ளைகள் நீங்க பல மடங்கு ஃபெயிலியரை முகம் கொடுக்க வேண்டி வரும். காரணம் பிள்ளைகள், நீங்க அந்த டீச்சர்ஸ் மார மதிக்காததான் காரணம். டீச்சர்ஸ் மாருக்கு கதை சொன்னாக்கள் இருக்கிற, டீச்சர்ஸ் மாருக்கு பட்ட பேர் சொன்னாக்கள் இருக்கிற, இவங்கதான் பிள்ளைகள் கடைசியில கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நாங்க போக இயலாத இடங்கள்ல கூட எங்கட பிள்ளைகள் இன்றைக்கு கால் பதிச்சிருக்குது. உலகத்துல 200 நாடு இருக்குது. 200 நாடுகள்ல பிள்ளைகள் நல்ல நல்ல நாடுகள்ல எங்கட ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்றது ஒரு பெருமை தானே பிள்ளைகள். அப்படியான ஒரு பிள்ளையாக உங்களை மாத்தணும்னு நினைச்சா நீங்க அதை விளங்கி கொள்ளாம நீங்க வழி தவறி போனா பிள்ளைகள் அதுக்கு நாங்க காரணம் இல்லை.